Welcome to recipes in my way. நம்ம வீட்டில் தயிர் உரை ஊற்றினோம்னா இந்த மாதிரி திக்கான தயிராக வராது. ஆனால் ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது எப்படி இந்த அளவுக்கு திக்காக வருது பார்த்தீங்கனாலே தெரியுது, ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கெட்டியான தயிர் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அரை லிட்டர் பாலில் உரையூற்றி மூணு கப்பில் நான் பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். மூணு கப்பில் இருக்கிறதையும் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. கொஞ்சம் மெனக்கிட்டாலும் இந்த கெட்டியான தயிரை நம்ம வீட்டிலேயே எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் ஊற்றிக்கலாம். பாலை ஊற்றி ஸ்டவ்வை பற்ற வச்சு லேசாக சூடாக வரும்போது இந்த மாதிரி கரண்டியால் கலக்கி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா ஆடை கட்டிக்கும். அதிகபட்சமாக அரை லிட்டர் பால் காயறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகுது. அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஓரங்களில் இருக்கிறதையும் கலந்து விடணும். பால் காயிற அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு வேறு வேலையை விட்டுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ஒருவேளை ஆடை கட்டிடுச்சுன்னா எடுத்துட்டா போச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த தயிரில் டேஸ்ட்டே இருக்காது. அதனால தான் நான் கலந்து விட்டுட்டே இருக்க சொல்கிறேன். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆறுற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விடணும். ஒரே அடியாக ஒரு ரெண்டு நிமிஷம் கலக்காட்டியும் ஒரு பத்து இருபது செகண்டுக்கு ஒருக்காவது கலந்து விடணும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். வெது வெதுப்பான அளவுக்கு இப்போது பால் ஆறிடுச்சு. ஒரு கிளாஸில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், அதாவது சோள மாவுன்னு சொல்லுவாங்க. முதல்ல இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்துருச்சு. இதோட நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலில் அரை கிளாஸ் அளவுக்கு ஊற்றி அதையும் நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கலக்கணும். இந்த அளவுக்கு கலந்த பிறகு நம்ம பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இதையும் ஒரு முப்பது நாற்பது செகண்ட் நல்லா கலந்து விடணும். கார்ன்ஃப்ளோர் சேர்க்கிறதால எந்த விதத்துலேயும் டேஸ்ட் குறையாது. இப்போ இதை பாத்திரத்தில் ஊற்றிடலாம். பாத்திரத்தில் ஊற்றின பிறகு மூடி வச்சு ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க விட்டால் மட்டும் போதும், கெட்டியான தயிர் கிடச்சிரும்.
ஆறு மணி நேரம் புளிக்க விட்டுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் எந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்குன்னு பார்த்தாலே தெரியும். உங்கள் வீட்லேயும் இந்த அளவுக்கு கெட்டியான தயிர் வேணும்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.